Welcome to our channel T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Total surface area of a hemisphere is how much times its curved surface area? ஒரு அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு அதன் வளைபரப்பின் எத்தனை மடங்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பாருங்க, இப்போ வந்து இப்போ ஒரு ஆறு ஆறு அப்படிங்கிற ஒரு நம்பர் எடுத்துப்போம். இந்த ஆறில் வந்து ரெண்டு எத்தனை மடங்கு இருக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆறை வந்து ரெண்டால டிவைட் பண்ணுவோம். அப்போ மூணு கிடைக்கும். மூன்று மடங்கு அப்படின்னு நம்ம இதை நம்ம எடுத்துப்போம். இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்ப புறப்பரப்புல அதன் வளைபரப்பு எத்தனை மடங்குன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து ஒரு ஹெமிஸ்பியரோட தான் ஹெமிஸ்பியர் ஒரு ஹெமிஸ்பியரோட total surface area total surface area of hemisphere வந்து த்ரீ பை ஆர் ஸ்கொயர். இதுல curved surface area எத்தனை மடங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. Curved surface area of hemisphere வந்து two pi r square, two pi r square. நம்ம அதே இதே மெத்தடில் இங்கே நான் ஃபார்முலாவை போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா த்ரீ பை டூ அப்படின்னு கிடச்சிருக்கும். இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் சியில் இருக்கு த்ரீ பை டூ. அவ்வளோதான்.